திருக்குறள் அதிகாரம் 3 நீத்தார் பெருமை. குறள் 21. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. குறள் 22. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. குறள் 23. இருமை வகைதெரிந்து ஈண்டும் அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. குறள் 24. ஊரெனும் தோட்டியான் ஓரைந்து காப்பான் வரனும் வைப்பிற்கோர் வித்து. குறள் 25. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பு உளர்கோமான் இந்திரனே சாலுங் கரி. குறள் 26. செயற்கரிய செய்வார் பெரியார் சிறியார் செயற்கரிய செயலதார். குறள் 27. சுவையொளி ஊறு ஓசை நாற்றமென்று ஐந்தின் வகைதெரிவான் காட்டே உலகு. குறள் 28. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். குறள் 29. குணமெனும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. குறள் 30. அந்தணர் என்போர் அரவமற்றோர் எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். இதுபோன்ற வீடியோக்களை மேலும் பார்வையிட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.